அப்போ இந்த அரசு வந்து ஏற்கனவே போரூர் போன்ற பகுதிகளில் கட்டட அனுமதி கொடுத்து அங்கே ஏற்பட்ட விபத்து போன்றவற்றையெல்லாம் தெரிந்திருந்த பின்னும் அது நீர்பிடிப்பு ஏரியாவாக இருக்கிறது, சதுப்பு நிலமாக இருக்கிறது. அந்த இடத்தில் இது போன்ற ஒரு அனுமதி, இன்னும் சொல்லப்போனால் அந்த நில வகைப்பாட்டிற்கு, நிலத்தின் தன்மைக்கு முற்றிலும் முரணாக அதை திருத்தமோ மாற்றமோ செய்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு இது போன்ற செயல்கள் செய்திருப்பது என்பது வந்து முதல்ல இயற்கைக்கு இவர்கள் செய்த மிகப்பெரிய தீங்கு. அடுத்து அங்கே வரப்போகிற மக்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்பிடிப்பின் தன்மை, அப்போ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகக்கூடிய நிலைமை. ஏற்கனவே சென்னையில் வந்து நீர் வெளியேறுவதற்கும், இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பள்ளிக்கரணை வந்து நன்னீர் சதுப்பு நிலம். அப்படி நீரை வடிகால் பண்ணுவதற்கு, நீரை தேக்கி வைப்பதற்கென்று இருக்கக்கூடிய பகுதிகளை மேலும் மேலும் குறுக்கி கொண்டு வந்தால் மழைநீர் பாதிப்பு என்று பல வகைகளில் இது சென்னை நகருக்கும் இயற்கைக்கும் மக்களுக்கும் தீங்கு செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இவர்கள் ஊழலாகவே செய்திருக்கிறார்கள் நம்ம சொல்லலாம்.